Hi viewers, welcome to Bel Cooking. நார்மலாக நம்ம புட்டை வச்சு சாப்பிட்ருக்குறோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே பால் பவுடரும் வெஜிடபிள்ஸும் மிக்ஸ் பண்ணி புட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன், நல்லா வந்துச்சு. நீங்களும் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்க. அது எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். கால் கிலோ புட்டு மாவு, இது கடையில் வாங்கின மாவு. உங்க வீட்டில் வீட்டில் வறுத்த புட்டு மாவு இருக்குன்னா அதில் நீங்க செய்யலாம். கடையில் வாங்குற மாவு வந்து கொஞ்சம் குருணா டைப்ல தான் இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்து ஃபர்ஸ்ட் வெதுவெதுப்பான தண்ணியை மாவுல எல்லா இடமும் படும்படியா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் கை வச்சு உருண்டை பிடிச்சிருக்க மாவை உடைச்சி விட்டு மாவை நல்லா உதிரியாக்கிட்டு பத்து நிமிஷம் மாவை ரெஸ்ட்ல விட்டுட்டு திரும்ப புட்டு செய்ய ஆரம்பிக்கணும். மாவை இதே போல உருண்டை பிடிச்சிட்டு உடைச்சி விட்டா இப்படி உதிரியாட்டு வரணும். இதுதான் புட்டு மாவுக்கு விரசுற பக்குவம். இனி பால் புட்டு செய்யறதுக்கு என்னெல்லாம் சேர்க்கணும்னா ஒரு கேரட் கீச்சி சேர்த்திருக்கிறேன், அரை பங்கு தேங்காய் துருவல், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சீனி, எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அரை கப் பால் பவுடர். உங்கள்கிட்ட பால் பவுடர் இல்லைன்னா ஃபர்ஸ்ட் தண்ணி விட்டு மாவு விரசணும்ல, அதுக்கு பதிலா வெதுவெதுப்பான பால் சேர்த்து மாவு விரசி எடுத்துடலாம். நான் பத்து ரூபா பாக்கெட் பால் பவுடர் சேர்த்திருக்கிறேன். பால் பவுடர் மிக்ஸ் பண்ணி விரசின உடனே புட்டை வச்சிட வேண்டியதுதான். நார்மலா நம்ம தேங்காவும் மாவும் லேயர் லேயரா போட்டு புட்டை வைப்போம்ல, அதே போலதான் புட்டு பாத்திரத்துல தண்ணி நல்லா கொதிச்ச பிறகு ரெடி பண்ணி வச்சிருக்கிற புட்டு குழலை வச்சு பத்து நிமிஷம் நல்லா வேக விட்டோம்னா நல்லா ஆவி வரும். ஆவி வந்துட்டுனாலே புட்டு வெந்துட்டுன்னு அர்த்தம். இப்ப நம்மளுக்கு பால் புட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது செய்து பாருங்க. பார்த்துட்டு இருக்கும்போது லைக் பண்ணுங்க. அன்டில் then இது உங்கள் Bel Cooking. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வரட்டா.